Hi, good morning friends. இன்றைக்கி கல்கிங்கிற சினிமாவை பற்றி பேச போகிறோம். கல்கிங்கிற சிலி ஃபிலிம் வந்து பிரபாஸ் நடிச்சிருக்காரு. இந்திய சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போக போகிற முயற்சி மாதிரி இது தெரியுது. இந்த படம் ஹாலிவுட் ரேஞ்சில் எடுத்திருக்காங்க. மிகப்பெரிய பட்ஜெட், மிகப்பெரிய செலவு அப்படிங்கிறது படத்தை பார்த்தாவே நம்மளுக்கு தெரியும். ஒவ்வொரு சீன்லேயும் ஏராளமான டெக்கரேஷன் பண்ணி மிகப்பெரிய அளவில் கிராண்டாக எடுத்திருக்காங்க. ஹாலிவுட் ஃபிலிமில் மட்டுமே பார்க்கக்கூடிய காட்சிகள் இதில் நிறைஞ்சிருக்கு. குழந்தைங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும், பெரியவங்களுக்கும் பிடிக்கும். மேக்சிமம் சிறிய படங்களை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ரேஞ்சில் வந்த படங்களை பார்க்குறவங்களுக்கு கதை வந்து புரியாது. இந்த கதை எதை பேஸ் பண்ணி எடுத்திருக்காங்க அப்படின்னா, ராம் மகாபாரதத்தில் வர்ற அஸ்வத்தாமன் அந்த கேரக்டரை வச்சு எடுத்திருக்காங்க. கர்ணன், அஸ்வத்தாமன் இவங்களை வச்சு எடுத்திருக்காங்க. கல்கி வந்து மீண்டும் அவதாரம் எடுக்கிறதா வந்து கதை வந்து போகுது. ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங்கில் ஒரு வித்தியாசமான ஒரு ஒரு திருடனாக வந்து பிரபாஸ் வந்து அறிமுகமாகறாரு. அவர் வந்து யாராவது தனக்கு பணம் கொடுத்தா அந்த வேலையை செஞ்சு தர அடியாள் கேரக்டர். ஃப்யூச்சரில் ரெண்டாயிரத்தி எட்நூறு வாக்கில் இந்த கதை நடந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எடுத்திருக்காங்க. அந்த அந்த ஸ்டோரியில் அவர் வந்து எப்படி பண்ணுறாரு அப்படின்னா, அவருக்கு வந்து மெசேஜ் வரும், இந்த மாதிரி பொண்ணை வந்து இந்த மாதிரி ஒரு ஆளை பிடிச்சி கொடுத்தா இவ்வளோ பணம் தரும் அப்படின்னு சொல்லி ஒரு காம்ப்ளெக்ஸுங்கிற ஒரு இடத்துல இருந்து ஒருத்தர் வந்து மெசேஜ் அனுப்புவார். அவங்கள வந்து அவங்க பிடிச்சி கொடுத்து அவர் பணத்தை வாங்கி அவர் வாழ்க்கையை ரன் பண்ணுவார். இது மாதிரியான ஒரு கேரக்டராக அவர் வாழ்ந்துட்டுருப்பார். அப்போது அந்த காம்ப்ளெக்ஸ் மாதிரி ஒரு ஏரியாவில் வந்து பொண்ணுங்க வந்து கர்ப்பமாக இருப்பாங்க. கதையே பார்க்குறதுக்கே ஒரு சில காட்சிகள் வந்து ரொம்பவும் வித்தியாசமாக இருக்குது. இது வரைக்கும் நம்ம பார்க்காத மாதிரி இருக்குது. எப்படின்னு சொன்னால், ஒரு காம்ப்ளெக்ஸில் பொண்ணுங்கள்லாம் வந்து கர்ப்பமாக இருப்பாங்க. அவங்களோட கருவை கலைச்சி அந்த இதை எடுத்துகிட்டு போய் அங்கே இருக்கிற ஒரு வில்லன் கேரக்டருக்கு அதை இன்ஜெக்ட் பண்ணுவாங்க. ஊசியாக எடுத்துகிட்டு போய் அதை இன்ஜெக்ட் பண்ணி அவர் வந்து தன்னை புதுப்பிச்சுக்கிறதுக்காக ஏராளமான பொண்ணுங்களை வந்து அழைச்சிக்கிட்டு இருப்பாங்க. கர்ப்பத்தை வந்து அழித்து அதை ஒரு மிஷின் மூலமாக எடுத்துக்கிட்டு அவருக்கு போய் சீரமாக ஊசி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி அவங்க பண்ணும்போது ஹீரோயின் கேரக்டருக்கு வந்து அந்த குழந்தை வந்து அஞ்சு மாதம் ஆகிடும். அந்த கொ பொண்ணை கொண்டு போய் அந்த மிஷினில் போடும்போது அந்த மிஷினே டேமேஜ் ஆயிடும். அந்த பொண்ணு வயிற்றில் கடவுள் இருக்கிறதா வந்து அவங்க வந்து சொல்லுவாங்க. அதிலேருந்து ஒரு சொட்டு எடுத்துகிட்டு போய் வில்லனை கொடுத்தோன்னே அவர் பெரிய ஆளாக வந்து மாறிடுவார். வயதான கேரக்டர்லேருந்து ஒரு வாலிப கேரக்டருக்கு மாறி இதாக வந்து வருவார். அதான் வந்து கதை. அவர் வந்து கல்கி அந்த கடவுளினுடைய சக்தியை தனக்குள்ளே கொண்டு வரதுக்காக அவர் முயற்சி பண்ணிட்டு இருப்பார். இதில் ஏழைகள் வெளியில் இருப்பாங்க, அவங்க போராடிக்கிட்டு இருப்பாங்க கடவுளை காப்பாற்றுறதுக்கு. பணக்காரர்கள் எல்லாம் ஒரு காம்ப்ளெக்ஸ்ன்னு சொல்லி ஒரு குடோனுக்குள்ளே இருப்பாங்க. அவங்களுக்கு தேவையான வசதிகள் வந்து அங்கே வந்து கிடைக்கும், உணவு இதெல்லாம் கிடைக்கும். ஆனால் வெளியில் இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் கிடைக்காது. அதே மாதிரி லோக்கலில் போராடுறவங்க தனக்குன்னு ஒரு ஏரியாவை சூஸ் பண்ணி அவங்களும் நல்லா வாழ்கிறாங்க. இடையில இந்த இது போராட்டக்காரர்களுக்கும் இவங்களுக்கும் சப்போர்ட் பண்ணுற கேங் ஒன்று இருக்குது. மூணு விதமான கேங் வந்து இங்கே இருக்குது. கதை வந்து அஸ்வத்தாமன் வர கேரக்டர் வரைக்கும் ஒரு குழந்தை வந்து ஒரு கோயிலுக்குள்ளே போகுது, சிவன் கோயிலுக்குள்ளே. அங்கே போய் அஸ்வத்தாமன் வந்து ப சந்திக்குது. அந்த அஸ்வத்தாமன் வந்து அந்த பொண்ணை வந்து காப்பாற்றி நான் உனக்கு காவலாக இருப்பேன் அப்படிங்கிறாரு. அப்போ வந்து அவர் கையில் ஒரு தடி வச்சுருக்காரு. அந்த தடி வந்து கர்ணனுக்கு சொந்தமானது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கர்ணன் மகாபாரதத்தில் வந்து போர் நடக்கிற போது அர்ஜுனன் வந்து அர்ஜுனனுக்கும் கர்ணனுக்கும் நடக்கிற யுத்தத்தில் வந்து அர்ஜுனன் வந்து அம்பு எய்துறாரு. அந்த அம்பு வந்து கர்ணனுடைய தேரை பத்தடி நகர்த்தது. கர்ணன் ஒரு அம்பு விடுறாரு. அந்த அம்பு வந்து மகா அர்ஜுனனுடைய தேரை வந்து ரெண்டு அடி நகர்த்துது. அப்போ ரெண்டு அடி நகர்த்துற போது வந்து நான் தான் வின் பண்ணேன் பாருங்க சொல்லி, பாருங்க பரமாத்மா அப்படின்னு சொல்லி சொல்கிற போது கிருஷ்ணன் சொல்கிறாரு, உன் தேர் வந்து அக்னி பகவான் கொடுத்தது, அக்னியினுடையது, உன்னை காக்கிறது அனுமான், உன்னோட தேரில் உட்கார்ந்துருக்கிறது மூன்று உலகங்களையும் ஆள்கிற பரமாத்மா. இப்படிப்பட்ட ஒரு சக்தியோடு இருக்கிற இந்த தேரையே வந்து கர்ணன் விட்ட அம்பு ரெண்டு அடி நகர்த்தி இருக்கு அப்படின்னா அது சாதாரணமான அம்பு கிடையாது, அவனும் சாதாரணமான ஆள் கிடையாது அப்படின்னு சொல்லி கர்ணன் வந்து புகழ்ந்து பேசுகிறாரு கிருஷ்ணன். அப்படி இருக்கிற பொழுது வந்து அவர் ஒரு சூரியபுத்திரன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அந்த சூரியபுத்திரன் கர்ணனாக வந்து அபிம இவரை காட்டுறாங்க, பிரபாஸை காட்டுறாங்க. எங்கெங்கேயோ போய் கதை எப்படி எப்படியோ போய் கடைசியில் கதை வந்து மகாபாரதத்துக்குள்ளே வந்து வருது. ஃப்யூச்சரில் கடவுள் அவதாரம் எடுக்கிற மாதிரி ஒரு ஃபிலிமை வந்து மேனுஃபேக்சர் பண்ணி ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஒவ்வொரு சீனும் வந்து வேறு மாதிரி லெவலில் எடுத்திருக்காங்க. இந்திய சினிமாவை வந்து அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிற முயற்சின்னு வந்து சொல்கிறாங்க. சொல்லலாமான்னா சொல்லலாம். புதுசு புதுசாக காட்சிகளை பார்த்து புதுசு புதுசாக ரசித்து எடுத்தால் தான் அது ஒரு ஃபிலிம். ஏற்கனவே வந்த ப காட்சிகளை வந்த கதையை வச்சு அரைச்ச மாவை அரைச்சி ஒரு வித்தியாசமாக ஒரு பழைய மாதிரியே கொடுத்துட்டு இருந்தால் அது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லி ஜனங்க ஏற்றுக்க மாட்டாங்க. புதுசாக கொடுக்கும்போது இது டூ கே கிட்ஸுக்கு வந்து இந்த ஃபிலிம் வந்து பிடிச்சிருக்கலாம், பழைய தொண்ணூறுகளில் எண்பதுகளில் நைன்டிஸ் எயிட்டிஸ் கிட்ஸ்க்கெல்லாம் இது பிடிக்காதுன்னு நினைக்கிறேன். மேபி டூ கே கிட்ஸு இதிலேருந்து அவங்களுக்கெல்லாம் பிடிக்கலாம். ஏன்னா ஃப்யூச்சரில் இப்போ வரவங்கெல்லாம் டெக்னாலஜியில் வந்து வர்றாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்கும். அதே மாதிரி படம் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட்டாக போகுது. சீனுக்கு சீன் வந்து ஃபாரின் ஹாலிவுட் மூவிஸை வந்து நினைவுபடுத்துது, ஹாலிவுட் காட்சிகளை நினைவுபடுத்துது. நிறைய வெளிநாட்டு கலைஞர்கள் நடிச்சிருக்காங்க, நம்ம நாட்டு கலைஞர்களும் இருக்காங்க. படம் வந்து மேக்ஸிமம் எவ்வளோ ஹை லெவலில் ஹை பட்ஜெட்டில் எடுக்க முடியுமோ அந்தளவுக்கு ஹை லெவலில் ஹை பட்ஜெட்டில் எடுத்திருக்காங்க. இங்கே வந்து படம் வந்து பார்க்கலாம். திரும்பவும் புரியலைன்னா திரும்பவும் ரிப்பீட்டட் ஆடியன்ஸும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. படம் மேக்ஸிமம் தௌசண்ட் க்ரோர்ஸை கடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். வேர்ல்டு வைடாக ரிலீஸ் ஆகிருக்கு. படத்தில் கமல் வந்து இருக்கார். Thanks to all, thanks for வாட்சிங்.